வணக்கம் பிரதர். 13,500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா i3ல 8th generation Lenovo ThinkPad T480 model, sorry, L480 model பார்த்தீங்கன்னா ஒரு 15 நம்பர் சேல்ஸுக்கு வந்திருக்கு நண்பா. நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேப்டாப் தான் காட்டிட்டு இருக்காப்ல. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு C type charger, Thunderbolt எல்லாமே வந்துடும். இதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 குவான்டிட்டி தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம டெல்லில் பார்த்தீங்கன்னா i3 sixth generation போட்டோம். வந்த பத்துமே முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இதுலையும் பார்த்தீங்கன்னா 14 லேப்டாப் தான் இருக்கு. i3ல 8th generation, DDR4 RAM, 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட வந்திருக்கு. 14 இன்ச் டிஸ்பிளே. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு தரோம் நண்பா. ஸோ நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் தான் தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். ஸோ பாருங்க, லேப்டாப் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் நண்பா வருது. ஸோ லேப்டாப்போட மாடல் மற்ற டீட்டெயில் என்னங்கிறது பார்த்தலாம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. DDR4 RAM, Intel Core i3ல 8th generation, 2.2 giga speed. RAM பார்த்தீங்கன்னா டிடிஆர் ஃபோரில் 8 GB RAM வந்திருக்கு. SSD பார்த்தீங்கன்னா 256 GB SSD வந்திருக்கு. Intel shared graphics card, shared memory 4 ஜிபியோட வந்திருக்கு நண்பா. இதில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜர் வந்துருது, தண்டர் போல்ட்டு, HDMI எல்லாமே வந்துருது. லேப்டாப் நல்ல கண்டிஷன். 13,500 ரூபாய்க்கு ஒர்த்தான லேப்டாப்பு. ஸோ 13,500 ரூவாங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் எவ்வளோ குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவைப்பட்டால் எந்த அளவுக்கு உங்களால் குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். i3ல 8th generation ஸ்லிம்மான லேப்டாப் 13,500 ரூவா. ஸோ இது போக இன்னும் நம்ம கிட்ட இருக்கிற லேப்டாப் தெரிஞ்சுக்கொண்டா வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதுக்கு வந்து லேப்டாப்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.